இந்த கேள்விக்கு நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. உங்களை பொறுத்தவரையில இந்தியா ஒரு செக்யூலர் நாடா? கான்ஸ்டியூஷன் படி நம்ம செக்யூலர்னு சொல்லிக்கிட்டாலும் சில பேருக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது.
சார், ஒரு டவுட் கேட்டுக்கலான்னு.
சரி, அமெரிக்கா ஒரு செக்யூலர் நாடா? நிறைய பேர் ஆமான்னு சொல்லுவீங்க. ஆக்சுவலா இந்த செக்யூலரிசம், மதச்சார்பின்மை அப்படின்னா என்ன? இன்னைக்கு இந்தியால நமக்கு சொல்லப்படுற டெஃபினிஷன் எல்லாரும் சமம், மதம் இல்லாத அரசாங்கம். கரெக்டா? Nice definition. ஆனா செக்யூலரிசமோட ரியல் ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா கதை வேற மாதிரி இருக்கும். 16th century Europe. அப்ப சர்ச்னா ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, நிலங்களும் சர்ச் கிட்ட தான். ஆர்மி கமாண்டர் யாருன்னு, ஏன் அடுத்த மன்னர் யாருன்னு கூட சர்ச் தான் முடிவு பண்ணுது. அப்பதான் ஜெர்மனில மார்ட்டின் லூத்தர் அப்படிங்கிறவரு கேத்தலிக் சர்ச் கிட்ட இவ்வளோ கண்ட்ரோல் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ப்ரொடெஸ்ட் ஆரம்பிச்சாரு. லூத்தரோட பிலாசபி படி ரெண்டு ராஜ்யங்கள் இருக்கு. ஒன்னு இறைவனின் ராஜ்யம், அதாவது ஆன்மீகம். ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டதெல்லாம் சர்ச் கையில இருக்கலாம். ரெண்டாவது மக்கள் ராஜ்யம், அது அரசர்கள் கையில இருக்கணும். இதுல ஏத்திசம் இல்ல, சர்ச்சோட கண்ட்ரோலை பிரிக்கிறது தான் நோக்கம். அவரோட ஃபாலோவர்ஸ் ப்ராட்டஸ்டன்ட்ஸ். கேத்தலிக்ஸ்க்கும் ப்ராட்டஸ்டன்ட்ஸ்க்கும் அடுத்த 30 வருஷத்துக்கு தீவிரமான போர் நடக்குது. 1648ல ட்ரீட்டி ஆஃப் வெஸ்ட்பேலியா அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அந்த ட்ரீட்டி படி ஒவ்வொரு மன்னரும் அவரோட நாட்டோட கிறிஸ்டியன் டினாமினேஷன் என்னன்னு அவங்களே டிசைட் பண்ணிக்கலாம். அதாவது கேத்தலிக்கா இருக்க விருப்பப்படுறாங்களா இல்ல ப்ராட்டஸ்டன்டா இருக்கிறாங்களா அப்படின்றது அந்த நாடே டிசைட் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்துவா இருக்கலாமா இல்ல இஸ்லாமியரா இருக்கலாமான்னு இல்ல, கிறிஸ்டியானிட்டிக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு டினாமினேஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். 18th century யூரோப்ல வால்டர், லாக்கே, ரூசோ போன்ற பிலாசபர்ஸ் இதை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போனாங்க. ஃபாதர் ஆஃப் secularism அப்படின்னு அழைக்கப்படுற ஜான் லாக்கே ரிலிஜியஸ் டாலரேஷன் அப்படின்னு ஒரு ஃபேமஸ் எஸ்ஸே எழுதினாரு. அதுல அவர் சொன்னது என்னன்னா, ஒரு நல்ல கிறிஸ்டியன் எல்லா கிறிஸ்டியன் டினாமினேஷன்ஸையும் டாலரேட் பண்ணிக்கணும் அப்படின்னு. டாலரன்ஸ் மட்டும்தான், எல்லா மதங்களையும் சமமா பார்க்கணுன்றது இல்ல. இதுதான் யூரோப்பை பொறுத்தவரையில state and religion separation. And இதை தான் அவங்க உலகம் முழுக்க secularism அப்படின்ற பேர்ல பரப்பினது. ஒரு கிறிஸ்டியனை இன்னொரு கிறிஸ்டியன் சகிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னது, அதுக்காக கொண்டு வந்த ஒரு பிலாசபி எப்படி இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பொருந்தும்? ஏன்னா முதல்ல அவங்களை எல்லாம் சர்ச் ஈக்குவலாவே பார்க்கலையே. இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னா, அமெரிக்கா செக்யூலர் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் சர்ச்சோட எதிர்ப்பை பொறுத்து தான் அவங்க government abortion laws, LGBTQ laws எல்லாமே அமலுக்கு கொண்டு வராங்க. அமெரிக்கன் கரன்சில இன் காட் we trust அப்படிங்கிற ஆப்ரஹாமிக் மத கோட்பாடை பிரிண்ட் பண்ணியே வச்சிருக்காங்க. இவ்வளவு ஏன், சயின்டிபிக் தியரிஸ் ஸ்கூல்ல சொல்லிக் கொடுக்கும்போது கூட எவல்யூஷன் வர்சஸ் கிரியேஷனிசம் அப்படின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. 1976 வரை இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தையே இல்லை. ஆனாலும் 1950ஸ்ல இருந்தே டைவர்சிட்டியை சமநிலையா ஹேண்டில் பண்றதுல, மற்ற மதங்களை மதிக்கிறதுல இந்தியா வெஸ்ட்டை விட பெட்டர்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷனை உருவாக்கின அண்ணல் அம்பேத்கர் போன்ற மேதைகளுக்கு secularism அப்படிங்கிறது ஒரு இம்போர்ட்டட் தியரி இல்லை, நம்ம நாட்டுல ஏற்கனவே இருந்த கலாச்சாரம் தான்.